Hi நண்பா, தம்பு மெமோரியல் ட்ராஃபி மூன்றாம் ஆண்டோட இரண்டாவது வாரத்தில் இருக்கிறோம்.
கார்த்திகேயன் கோட்டையாளராக தெரிகிறார். பார்ப்போம்.
இது மேட்ச் வந்து யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெற்றி சிசி விசஸ் பீஷ்மா அப்படிங்கிற டீமுக்கு.
பந்து வீச்சாளர் நேம்
இதில் வெற்றி சிசி டாஸ் வின் பண்ணி ஃபீல்டிங் சூஸ் பண்ணியிருக்கிறாங்க.
மாரி மாரி
வெற்றி சிசிக்காக ஃபர்ஸ்ட் ஓவர் பவர் பிளே ஒரு வந்துக்கிறப்ப மாறி, பீஷ்மா டீமுக்காக ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில் கார்த்தி, நான் ஸ்ட்ரைக்கில் சஞ்சய்.
அந்த பந்தை அருமையாக பிடித்தார். ஆஃப் சைடிலே அடித்து விட்டார். பாயிண்ட்
நல்ல ஒரு good stop, dot ball,
மறுபடியும் அதே விசில் அடித்தார். அதே fielder.
dot ball, ball cut ஆகும்,
முதல் ரன் வருகிறது மட்டையிலிருந்து. பீஷ்மானி தனது கணக்கை துவங்கி இருக்கிறாங்க.
single, excellent delivery, dot ball,
மீண்டும் ஒரு தடுப்பாட்டம் தான், ரன் எடுக்க வாய்ப்பில்லை. ஓவர் நிறைவடைகிறது.
dot ball, over.
முதல் ஓவர் இருக்கிறாங்க பீஷ்மானி.
Bheeshma தன்னோட அணிக்காக ஒரு ஓவர் முடிஞ்ச நிலைமையில் ஒரு ரன் எடுத்திருக்கிறாங்க, விக்கெட் எதுவும் இல்லை.
7 ஓவர்.
வெற்றி சிசிக்காக இரண்டாவது ஓவர் கடைசி பவர் பிளே ஓவர் வீசி வந்திருக்கிறப்பல Gopi.
இரண்டாவது ஓவரை முதல் ஓவரை வீசிய மாரி.
Single, dot ball, leg bye, காலில் மட்டும் தான் போயிட்டுருக்குது, சிங்கிள்,
ஒரு சிங்கிளுக்கு தான் பவர் பிளேல இன்னும் ஒரு பவுண்டரி கூட. மீண்டும் ஒரு நல்ல பந்து, மீண்டும் ஒரு நல்ல பந்து, மீண்டும் ஒரு சிங்கிள் தான்
dot ball, dot ball, single, over.
சொல்லலாம்.
Bheeshma தன்னோட அணிக்காக 2 ஓவர் முடிஞ்ச நிலைமையில 4 ரன்கள் எடுத்திருக்கிறாங்க, விக்கெட் எதுவும் இல்லை.
2 ஓவர்ல 4 ரன் பவர் பிளேல
வெற்றி சிசிக்காக அடுத்த நியூ பவுலர் மாறி, நல்ல ஷாட், கிரவுண்டுக்கு வெளியில் 6.
பவர் பிளே முதல் ஆட்டம். பவர் பிளே முடிஞ்சு வந்திருக்குங்க. பீஷ்மானி அடுத்த பந்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இரண்டா 2 ரன்கள் வந்து
2 ரன்.
அணியின்
ஹைட் ஏறி இருக்கு.
ஒரு கேட்ச் வாய்ப்பு பொறுத்து வந்து பார்க்கலாம்.
டேக்கன், காட்டன் விக்கெட்.
அவுட்டுங்க. முதலாவது விக்கெட்டை இழக்குது பீஷ்மானி.
பீஷ்மானியோட முதல் விக்கெட் கார்த்திகேயன் தன்னோட விக்கெட்லேருந்து வெளியே போகிறாப்புல.
முத்து களமிறங்கியிருக்காரு.
பீஸ்மா டீமுக்காக அடுத்த new batsman Muthu 1 down batsman இறங்கியிருக்கிறாரு.
லெக்கில் அடிச்சிருக்காருங்க வந்த நேரத்துல பவுண்டரிங்க. இதுதாங்க வேணும் பீஷ்மானிக்கு.
பால் பவுண்ட்ரி.
அருமையான பேட்டிங்.
வந்த முதல் பாலே வந்து பவுண்டரி தள்ளி விட்டுருக்கிறாப்புல முத்து.
வந்த வேகத்திலே ஒரு பவுண்டரியோட ஆரம்பிச்சிருக்காரு. ஆஃப் சைடில் தள்ளி விட்டுருக்காரு. லெக்கில் ஒரே ஒரு ரன் மட்டும்
நல்ல ஒரு good stop. Single
தூக்கி அடிச்சிருக்காங்க லெக்கில். பொறுத்திருந்து பார்க்கலாம். ஒரே ஒரு சிங்கிள் மட்டும்தான்.
single over.
over
Bheeshma தன்னோட அணிக்காக 3 ஓவர் முடிஞ்ச நிலைமையில 18 ரன் எடுத்துக்கிறாங்க. ஒரு விக்கெட் லாஸ் பண்ணிக்கிறாங்க. Excellent delivery, dot ball.
நல்ல பந்து.
Vetri சிசிக்காக அடுத்த new bowler Anand.
3 ஓவர்களில் 18 ரன்கள் எடுத்து அடிச்சிருக்காரு. நல்ல ஒரு ஷாட்டு தான். இருந்தாலும் 2 ரன்கள் ஈஸியாக ஓடிட்டாங்க.
2 run. Height தான் ஏறி இருக்கு.
வாய்ப்பு பொறுத்து வந்து பார்க்கலாம்.
கேட்ச் எடுக்கலை.
இல்லைங்க, விட்டுட்டாரு. ஒரு ரன் வருது.
சிங்கிள்.
அணியின் எண்ணிக்கை 21. லெக்கில் திருப்பி அடிச்சிருக்காரு.
ஃபீல்டர் இருக்கிறாங்க.
மீண்டும் ஒரே ஒரு சிங்கிள் தான்.
Single. Anand to Sanjay. Ball நல்ல லைன், டாட் பால்.
அருமையான ஷாட்டுங்க. பவுண்டரி தான் நினைக்கிறேன்.
பவுண்ட்ரி சஞ்சயோட பேட்லேருந்து.
எப்படி இருந்தாலும் அந்த பால் பவுன்ஸ் ஆகித்தான் போகுது.
பீஸ்மா தன்னோட அணிக்காக 4 ஓவர் முடிஞ்ச நிலைமையில 26 ரன்கள் எடுத்திருக்கிறாங்க. ஒரு விக்கெட் லாஸ் பண்ணியிருக்கிறாங்க. வெற்றி சிசிக்காக அடுத்த new bowler Inba.
சென்ற வருடமெல்லாம் சிறப்பாக ஆடினாங்க. லெக்கில் திருப்பிட்டு இருக்காருங்க. பவுண்டரிக்கான வாய்ப்பு தான். பொறுத்திருந்து பார்க்கலாம். 4 ரன்கள்.
Boundary,
நல்ல பேட்டிங்க முத்து. ரன் எடுக்கும் வாய்ப்பு இல்லை.
dot ball, dot ball,
நல்ல பந்துங்க Inba. மீண்டும் நல்ல பந்துங்க.
dot ball.
அவுட்டுங்க.
Easy taken.
இரண்டாவது விக்கெட்டை இழக்குதுங்க பீஷ்மா.
Muthu தன்னோட விக்கெட்லேருந்து வெளியே போகிறாப்புல.
முத்து அவரோட விக்கெட்டை இழக்க பார்க்கலாம்.
பீஷ்மா டீமுக்காக அடுத்த நியூ பேட்ஸ்மேன் குமரன்.
Dot ball over.
நல்ல பந்து. Over.
Bhishma தன்னோட அணிக்காக 5 ஓவர் முடிஞ்ச நிலைமையில 30 ரன் எடுத்திருக்கிறாங்க. 2 விக்கெட் லாஸ் பண்ணியிருக்கிறாங்க.
3 ஓவர்கள் மீதம் உள்ளது.
வெற்றி சிசிக்காக அடுத்த new bowler Giri.
18 பந்துகள் மீதம் உள்ளது. சொல்லணும். ஒரு அப்பீல் இல்லை.
Dot ball, dot ball,
ரைட்டா அடிச்சிருக்காரு. லெஃப்ட் சைடில் ஒரே ஒரு சிங்கிள் தான். அணியின் எண்ணிக்கை 31. தட்டி விட்டுருக்கிறாரு.
ball boundary.
Boundary அடிச்சிருக்காரு.
Height தான் ஏறி இருக்கு. ஆனால் கேட்ச் பிடிக்க ஃபீல்டர் பக்கத்தில் யாரும் இல்லை.
மீண்டும் ஒரே ஒரு சிங்கிள் தான். 36 அணியின் எண்ணிக்கை.
Single. Giri to Sanjay. Toss ball வளைச்சு அடிச்சிருக்கிறாப்புல.
அடிச்சிருக்காரு. மீண்டும் ஒரு சிங்கிளுக்கான வாய்ப்பு தான்.
ஃபீல்டர் அங்கே இருக்கிறாங்க.
பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ஒரே ஸ்ட்ரோக்கில் எடுத்துருக்கிறாங்க. அதன் காரணமாக சிங்கிள்.
37. 6 ஓவர்கள் முடிவடைந்தது.
ஓவர். பீஸ்மா தன்னோட அணிக்காக 6 ஓவர் முடிஞ்ச நிலைமையில 32 ரன் எடுத்திருக்கிறாங்க. 2 விக்கெட் லாஸ் பண்ணியிருக்கிறாங்க.
பீஷ்மா அணி பவுலிங்கில் கரெக்ட்.
வெற்றி சிசிக்காக அடுத்த new bowler Sudhan.
3 over.
Sudhan to Sanjay. Slow ball, excellent delivery, dot ball.
நல்ல பந்து, ஸ்லோ பால். மீண்டும் ஒரு நல்ல பந்துங்க.
Dot ball. போல்டுக்கு மிஸ்ஸுங்க.
இன்னும் 9 பந்துகள் மட்டுமே மீதமுள்ளது.
Back to back dot ball. Ball wide.
வைடுங்க.
Leg bye. ரெண்டு ஓடுறாங்க. Single. Dot ball.
மீண்டும் ரன் எடுக்க ஒரு வைடு. நல்ல பந்துங்க.
Dot ball over.
ஓவருங்க. இன்னும் 6 பந்து.
வெற்றி சிசிக்காக அடுத்த new bowler attack Pandi.
கடைசி ஓவர். அடிச்சிருக்காருங்க ஸ்ட்ரைட்டா. அவுட்டுங்க.
விக்கெட். சஞ்சய் தன்னோட விக்கெட் இழந்து வெளியே போகிறாப்புல.
ஓப்பனிங் இறங்கி ஆடிட்டு இருந்தவர் இப்போ அவுட் ஆகிக்கிறாரு. இன்னும்
பீஸ்மாவுக்காக அடுத்த new batsman Anand. Bowl.
போல்டுங்க.
Attack Pandi back to back 2 wicket எடுத்திருக்கிறாரு.
வாய்ப்பு. இன்னும் 4 பந்துகள் மீதமுள்ளது.
இன்னும் ஒரு விக்கெட் எடுத்தாருன்னா ஹேட்ரிக் வாய்ப்பு. கடைசி 4 பந்துகள். உள்ளே வச்ச பந்து ஹேட்ரிக் மிஸ் ஆகிருக்குது.
இல்லை, ஹேட்ரிக் இல்லை. 40.
2 ரன் நடத்திட்டு இருக்கிறாங்க.
திசையில் அடித்தார். இது கோபி.
ரன் அவுட்டுங்க.
ரன் அவுட், ஹேட்ரிக் எடுத்திருக்கிறாங்க.
மூணாவது பால்ல ஹேட்ரிக் தான், ஆனால் ரன் அவுட்டாக ஆயிருக்கு.
ஹேட்ரிக் விக்கெட் வந்து ரன் அவுட்.
ஹேட்ரிக்.
3 பந்துகள் மட்டுமே மீதமுள்ளது.
பீஸ்மா டீமுக்காக அடுத்த நியூ பேட்ஸ்மேன் சுதீர் ஸ்ட்ரைக்கில்.
3 பந்தில் 3 சிக்ஸர்கள்,
பீஸ்மாவுக்காக அடுத்த நியூ பேட்ஸ்மேன் குமார் நான் ஸ்ட்ரைக்கில் வந்துட்டுருக்கிறாரு. இன்னும் கடைசி 3 பந்துகள் இருக்குது.
போதுமானதாக இருக்குமா என்று பார்ப்போம்.
நல்ல ஒரு சொடுக்கு பால் அட்டாக் பாண்டி கையிலிருந்து.
நல்ல பந்துங்க. 4 பால்ல ஒரே ஒரு ரன் மட்டும் வந்திருக்கு. லாஸ்ட் 2 more delivery,
முதல் இன்னிங்ஸோட கடைசி 2 பந்துகள்.
1 more டெலிவரிங்க.
dot ball. First இன்னிங்ஸோட கடைசி ஒரு கடைசி பந்து அட்டாக் பாண்டி 2 ஹைட்டு தான் தூக்கியிருக்கிறாரு.
40, 41,
கேட்ச் இல்லை. கடைசி பாலுங்கனால 2 ரன்னுக்கு அழுத்த பார்த்தாங்க.
42 எடுத்தா வெற்றி.
நல்ல ஒரு த்ரோ.
வெற்றி சிசி வெற்றி பெற 42, 48 பந்து
41 ரன். பீஸ்மா தன்னோட அணிக்காக 8 ஓவர் முடிஞ்ச நிலைமையில 41 ரன் எடுத்திருக்கிறாங்க.
பொறுத்திருந்து பார்க்கலாம். ஒரு சின்ன ஸ்கோர் தான்.
வெற்றி சிசி வெற்றி பெற 8 ஓவருக்கு 42 ரன் எடுக்கணும்.
அதை எப்படி பீஸ்மா முறியடிக்கிறாங்களான்னு பார்க்கலாம்.
பொறுத்திருந்து பார்க்கலாம். ஹாய் நண்பா, வெற்றி சிசி சேசிங் இறங்கிட்டாங்க. ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது ரமேஷ்.
ராம்கி நான் அபி.
பீஸ்மா டீமுக்காக ஃபர்ஸ்ட் ஓவர் பவர் play over வீச வந்துருக்கிறப்பல Muthu.
முதல் ஓவரை வீச 42 ரன்கள் இலக்கு. ஆஃப் சைடிலே
First over first ball 1 pitch boundary.
Cover and point. அகலப்பந்து அகலப்பந்து.
Ball wide.
இரண்டாவது பந்து
Height தான் ஏறி இருக்கு.
தூங்கி அடிக்கப்பட்ட பந்து. 2 ஃபீல்டர்கள் மட்டுமே வெளியே என்பதால் லாங் ஆஃப் திசையிலே 4.
பால் பவுண்ட்ரி ரமேஷோட பேட்லேருந்து.
மீண்டும் ஆஃப் சைடிலே இல்லை, அங்கே லாங் ஆஃப் திசையிலே ஒரு ஃபீல்டர் உள்ளார்.
மீண்டும் ஒரு 4ஆ? இல்லை,
Single.
ஒரு ரன் மட்டுமே.
சரியா மட்டையில் பண்ணலைங்க.
Excellent delivery.
இல்லைன்னா இது ஒரு Boundary ஆயிருக்கும்.
Dot ball.
அவ்வளோ அடிச்சிருக்காரு. ஒரு சிங்கிளுக்கான வாய்ப்பா? இல்லைங்க, 2 ஓடிக்கிறாரு. நல்ல running,
2 run.
Point
Excellent delivery. Dot ball.
நல்ல பந்துங்க.
Over.
Over நிறைவடைகிறது.
Vetri CC தன்னோட அணிக்காக ஒரு ஓவர் முடிஞ்ச நிலைமையில் 12 ரன் எடுத்திருக்கிறாங்க.
அணியின் எண்ணிக்கை 12.
விக்கெட் எதுவும் இல்லை.
42.
பீஸ்மா டீமுக்காக இரண்டாவது ஓவர் கடைசி பவர் பிளே ஓவர் வீச வந்திருக்கிறப்பல சஞ்சய்.
தோறுதான் அதிகபட்ச ஓவர்
ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது வெற்றி சிசியோட பேட்ஸ்மேன் ரமேஷ். நான் ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது அபி.
லெஃப்ட்ல அடிச்சிருக்காருங்க. ஃபீல்டர் யாரையும் காணும்.
மட்டையை சுழற்றி
4 ரன்கள்ங்க.
ஆளே இல்லாத பக்கத்தில் ஒரு பவுண்ட்ரி.
ஃபீல்டர் யாரும் இல்லாதனால 4.
சற்று
அருமையான ஷாட்டுங்க. 4 ரன்கள்ங்க. அடுத்தடுத்து 2 boundary வந்திருக்குது.
பேக் டு பேக் 2 boundary ரமேஷோட பேட்லேருந்து.
ஃபீல்டர் பவர் பிளேல எப்படி ஆடணுங்கிறத சிறப்பாக ஆடிட்டு இருக்கிறாங்க வெற்றி சிசி.
அழகாக திசையிலே மடக்கி
Hat-trick 4.
வீசிக் கொண்டிருப்பது இரண்டாவது ஓவர்.
அடித்து
வெற்றி சிசிக்காக அதிரடி ஆடிட்டு இருக்கிற பேட்ஸ்மேன் நேம் ராம்கி. ரமேசன்னு நான் தவறுதலாக சொல்லியிருப்பேன். Sanjay to Ramki.
தட்டிவிட்டார். மிடான் திசையில் ஒரு ஃபீல்டர்களை கடத்தி விட்டார்.
Dot ball, ball wide,
ஒயிடுங்க.
அடித்தார்.
நான்குங்க. ஒன்றும் கஷ்டப்பட வேண்டாங்க. 4
boundary, over.
Over நிறைவடைகிறது.
Vetri CC தன்னோட அணிக்காக 2 ஓவர் முடிஞ்ச மேலே 30 ரன் எடுத்திருக்கிறாங்க.
தேவை 42. ஓவர்கள் நிறைவு பெற்றது.
விக்கெட் எதுவும் இல்லை.
அணியின் எண்ணிக்கை 30.
பீஸ்மா டீமுக்காக மூணாவது ஓவர் வீச வந்திருக்கிறாப்புல குமார்.
ஓவர் ஆரம்பம் பார்த்தா இந்த ஓவர் கடைசி ஓவராக தான் பொறுத்திருந்து பார்க்கலாம். அடிச்சாருங்க, சிக்ஸுங்க. இன்னும் ஒரே ஒரு சிக்ஸ் தாங்க பாக்கி.
கிரவுண்டுக்கு வெளியில் அபியோட பேட்டிலிருந்து
6.
மூணாவது ஓவர் மறுபடியும் தூக்கி அடிச்சிருக்காரு.
6.
இல்லைங்க, கேட்ச் எல்லாம் ஒரு சிங்கிள் வருது.
Catch miss,
இன்னும் 5 ரன்கள் தேவை.
சிங்கிள்.
நீங்க சிரமப்பட வேண்டாம், நாங்களே கொடுத்துட்றோன்ட்டு.
சிசி வெற்றி பெற இன்னும் 5 ரன் எடுத்தாங்கன்னா அடுத்த சுற்றுக்கு உள்ளே போகிறாங்க.
இன்னும் 5 ரன்கள் மட்டும் தேவை.
ராம்கியோட பேட்டிலேருந்து மேட்ச் ட்ரா ஆகுது.
ஒரு 4 ஓவர் பொறுத்திருந்து பார்க்கலாம்.
இதோட பவுண்ட்ரி.
இன்னும் மூவரே ஒரு ரன்ங்க. டையே இருக்கு மேட்ச்.
ஆல்ரெடி மேட்ச்சு டை ஆகிருக்கு. இன்னும் ஒரு ரன் எடுக்கிறது காரணமாக
மேட்ச் முடிஞ்சதுங்க. வெற்றி சிசி 6 6.
சிங்கிள் தட்டுவார்னு எதிர்பார்த்தோம். அது கிரவுண்டுக்கு வெளியில் 6.
வெற்றி சிசி அணி வெற்றி பெற்று அடுத்த சுற்றுக்கு தகுதி பெற்றிருக்கிறாங்க.
ராம்கியோட பேட்டிலேருந்து 6.